சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் உன் வாயை நன்மையினால் திருப்தியாக்கி கழுகுக்கு சமானமாய் உன் வயதை வால வயதாய் மாற்றுவார். The eagle renewal anointing in Christ. கிறிஸ்துவுக்குள்ளாய் கழுகு புதுப்பித்தல் அபிஷேகத்தை நம்ம இங்க பார்க்க போறோம். இந்த அபிஷேகம் அப்படிங்கிறது நம்மளுடைய சுய பலத்தினால நம்ம உயிர், நம்மளுடைய இளமையோ நம்மளுடைய ஆரோக்கியமோ புதுப்பிக்கிறது கிடையாது. கர்த்தருக்கு காத்திரவர்கள் காத்திருக்கிறவர்கள் புது பலனை பெறுகிறார்கள் என்று ஏசாயா நாற்பது முப்பத்தி ஒன்று சொல்கிறது. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலத்தை அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்துக் கொண்டு எழும்புவார்கள் என்று வேதம் சொல்கிறது. இந்த புதுப்பித்தல் அப்படிங்கிறது ஒரு சீசனல் புதுப்பித்தல் கிடையாது. அதாவது ஒரு பருவ காலத்தின் அடிப்படையில இது புதுப்பிக்கிறது கிடையாது. இது சீசனல் கிடையாது, இது கண்டிஷனல் கிடையாது. இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட சூப்பர் நேச்சுரலுடைய ஒரு தொடக்கமாய் இது தொடர்ச்சியா இருக்கிறது. இதைத்தான் சொல்றாங்க எபிரேயர்ல சடாஷ் அப்படின்னு. சடாஷ் அப்படிங்கிற எபிரேய வார்த்தைக்கு புதியதை உருவாக்குதல், மீண்டும் கட்டி எழுப்புதல், முழுமையாக மீட்டெடுத்தல் என்று பொருள். கடவுள் கொடுக்கிற புதுப்பித்தல் அப்படிங்கிறது ஒரு ஒரு ரீசார்ஜ் பண்ற மாதிரி கிடையாது. அப்பப்ப வந்து ரீசார்ஜ் பண்ணிட்டு அது ரீசார்ஜ் முடியிற மாதிரி ஒரு சிறிய ஒரு வல்லமையை பத்தி இங்க பேசல. இங்க ஒரு முழு உருமாற்றத்தை பத்தி பேசுறாங்க. கழுகு தன்னுடைய பழைய சிறகுகளை உதிர்த்து முன்பை விட மிக அதிகமான உயரத்திற்கு பறக்க இது ஏதுவாய் உதவி செய்கிறது. உங்கள் இளமை உங்கள் முயற்சிகளால் அல்ல, உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய கடினமான முயற்சிகளின் அடிப்படையில் அல்ல, உங்களுடைய ஆரோக்கியம் உங்களுடைய இளமை என்பது கிறிஸ்துவுக்குள்ளாய் அது இருக்கும் ஜீவனை குறித்துள்ளது. கிறிஸ்துவினுடைய ஜீவன் உங்களிலே ஆளுகை செய்யும் பொழுது அவைகளை நீங்கள் இலவசமாய் பெறுகிறீர்கள். இது முயற்சியின் மூலம் அல்ல, இது பிணைப்பின் மூலம் நமக்கு கிடைக்கிறது. இந்த இடத்துல சொல்றாங்க டியூனமிஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. எப்படி அந்த இளமையும் ஆரோக்கியமும் அவர்களுக்கு பாதுகாக்கப்படுதுன்னா டியூனமிஸ். டியூனமிஸ் அப்படிங்கிறதுக்கு ஒரு தமிழ் மொழி பயன்படுத்தி இருக்கிறாங்க விக்ரமம் அப்படின்னு. விக்ரமம் அப்படின்னா என்னன்னா மூன்று விஷயம். வெற்றி பெறும் சக்தி, ஆஹ் வெற்றி பெறும் சக்தினா பவர் டு கான்குவர். அடுத்து நெக்ஸ்ட் வந்து வலிமை, இந்த மைட் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வீரியம், கரேஜ். விக்ரமம் அப்படிங்கிறதுக்கு the God given might victory power அப்படின்னு அர்த்தம். கடவுள் கொடுத்த சக்தியும் வெற்றி பெறுகிற சக்தியும் என்று அர்த்தம். இத எபிரேய மொழியில சொல்றாங்க ஜிபார், அதாவது ஹீரோயிக் வாரியர், ஒரு போர்ல இருக்கக்கூடிய வீரன் இருக்கக்கூடிய ஒரு வீரியம். சாயில் அப்படின்னு ஒரு வார்த்தையை சேர்க்கிறாங்க. அதாவது ஆஹ் விக்டோரியஸ் போர்ஸ், ஜெயம் பெறுகிற வல்லமை. ஓஸ், போல்டு மைட் அப்படின்னு ஹீப்ரூல விக்ரமம் அப்படிங்கிறதுக்கு மூன்று விஷயங்களை சேர்ந்ததுதான் விக்ரமம் அப்படின்னு சொல்றாங்க. கிரேக்க மொழியில இந்த மூன்று வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. இந்த விக்ரமம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டியூனமிஸ், மிராக்கிள் ஒர்க்கிங் ஸ்ட்ரென்த், அதிசயமாக செயல்படிய செயல்படக்கூடிய வல்லமை, மனித சக்திக்கு அப்பாற்பட்ட வல்லமை. மற்றும் இஸ்யூஸ் அப்படிங்கிற வார்த்தை டொமினியன், பேயிங் த டொமினியன் ஸ்ட்ரென்த், அதாவது ஆள்கை திறன். அடுத்து கிரட்டோஸ், ரூலிங் பவர், ஆளுகை செய்வது. இது மூன்றும் சேர்ந்ததுதான் விக்ரமம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஐந்து விஷயங்களும் சேர்த்து தெய்வீக வல்லமை, தெய்வீக சக்தி, உள்ளார்ந்த வீரியம், அதிசயத்திற்குரிய ஆற்றல், ஆட்சியின் வல்லமை, இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் விக்ரமம். நீங்கள் பாடுபடுவதன் மூலியமாய் நீங்கள் புது பலன் அடையவில்லை. நீங்கள் பாடுபடுவதன் மூலியமாய் உங்கள் ஆரோக்கியத்தையும் இளமையும் தக்க வைக்கவில்லை. மாறாக கிறிஸ்துவுக்குள்ளே நீங்கள் பிணைக்கப்பட்டதினால், நீங்கள் கிறிஸ்துவுக்குள்ளே காத்திருக்கிறதுனால் நீங்கள் புது பலன் அடைகிறீர்கள் என்று ஏசாயா நாற்பது முப்பத்தொன்னு சொல்கிறது. சோ கிருபை உங்கள் வாழ்க்கையை பிணையும் பொழுது, இயேசு கிறிஸ்துவோடு அவர் ஜீவனோடு உங்கள் வாழ்க்கை பிணைக்கப்படும் பொழுது நீங்கள் கழுகுக்கு சமானமாய் வாழ வயதாய் மாறுவீர்கள். ஆமென். God bless you. Have a eagle anointed life. Amen.